ஒரு முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, இன்றைக்கி காலையில் 8:30 மணிக்கு வங்கக்கடலில் இருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்றைக்கி காலையில் 8:30 மணிக்கு ஒரு புயலாக உருப்பெற்றது. அது வந்து பெஞ்சல் என்ற பெயரிடப்பட்டுள்ளது. இன்று காலை 8:30 மணிக்கு வங்கக்கடலில் நிலவி வந்து கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறியது. ஆனாலும் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரவில்லை. ஏன் என்று தெரியவில்லை. வங்கக்கடலில் உருவான காற்று வேகத்தின் அடிப்படையில் இன்று காலை 8:30 மணிக்கு அது புயலாகவே மாறியது. விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும். இந்த நேரத்தில் செயற்கைக்கோள் படத்தின் அடிப்படையில் புயலின் வேகம், காற்றின் மாறுபாடு காரணமாக இக்காலை 8:30 மணிக்கு அது ஒரு புயலாகவே மாறியது. நன்றி.